பொதுவாக தான் தான் சார்ந்த குடும்பத்தின் தேவைகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தம்மை சுற்றியுள்ள மக்களும் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று நினைத்து பொது சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கும் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை பற்றி இந்த காணொளி வழங்குவதில் ElanjaiMedia பெருமை கொள்கிறது.
நான் இராணுவத்தில் 1998 ஜனவரியில் வேலையில் சேர்ந்தேன்.
இப்போ நாங்கள் மொத்தமாக ட்ரைனிங் பண்ணது ஒரு 66 பேர். 66 பேரில் 23 பேர் தமிழ்காரவங்க.
எங்களுக்கு முக்கியமானது என்ன பண்ணி எதுன்னா, அந்த இராணுவ பயிற்சி மையம் நல்லபடியாக நடத்தணும்.
அவன் நிற்கும் போது மற்றவன் நின்றுவான்னு சொல்லிட்டு அவங்கள நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுவோம்.
நம்ம கிராமத்தை தாண்டியும் அதர் டிஸ்ட்ரிக்ட், இதே மாதிரி வேலூர், திருவண்ணாமலையெல்லாம் வந்திருந்தாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. ஒரு சைக்கிள் எங்கள் வீட்டுக்கு 2 பேர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பொன்னாடை போட்டு கேக் வெட்டுறது எங்கள் லைஃப்பில் நடந்ததில்லை 45 வருஷமா.
ஆனால் பாராட்டுகள் நிறைய கிடச்சிருக்கு.
Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் காக்கூர் கிராமம் தான் என்னுடைய சொந்த ஊர். இப்போ இருக்கிறது முதுகுளத்தூரில் இருக்கிறேன். என்னுடைய உடன் பிறந்தவர் மொத்தம் என்னோட சேர்த்து 5 பேர். எனக்கு திருமணமாகி மனைவி 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்போ நான் வசிக்கும் இடம் முதுகுளத்தூர் இருக்கேன். இராணுவத்தில் பணி நிறைவு பெற்று ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இப்போ எங்கள் ஊரில் சொந்த ஊரில் விவசாய வேலை பண்ணிக்கிறேன் தம்பி. நான் இராணுவத்தில் 1998 ஜனவரியில் வேலையில் சேர்ந்தேன். சேர்ந்த பிறகு அங்கே சோல்ஜர் ஜிடியில் பர்த்தியாகி போய் வேலை பார்த்துக்கிருந்தேன். அதுக்கு பிறகு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தேன், பிடிஓ இன்ஸ்ட்ரக்டராக. புதியதாக வரும் மாணவர்களுக்கு வீரர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறதா ஒரு 12 வருஷமாக இருந்தேன். அது பிறகு பணி நிறைவு பெற்றப்ப நான் அவுல்தாராக இருந்தேன். 2020 டிசம்பர் 31 நான் பணி நிறைவு பெற்று வீடு திரும்பி விட்டேன். நாங்கள் வேலையில் சேர்ந்த பிறகு இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எங்களை எல்லாத்தையும் ராஜஸ்தான் கூட்டி போனாங்க. கூட பிறகு எல்லா பேஜ் ஃபுல்லாக 300க்கும் மேற்பட்டவரும் தமிழ்காரர் இருந்தான். அப்புறம் எங்களை மணிப்பூருக்கு கூட்டி போய் ட்ரைனிங் சென்டரில் போய் ட்ரைனிங் பண்ணிக்கிருந்தான். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் என்ன வந்துச்சுன்னா ஹிந்தி மொழி தெரியாது. அதனால் பல நிகழ்வுகள் நடந்ததுனால ஒரு தடவை நாங்கள் என்னென்னா வேலை இப்போ ட்ரைனிங் பண்ணிக்கிறப்போ 3 மணிக்கு மேலே வந்து சின்ன வேலைகள் கொடுப்பாங்க. அந்த வேலை போகிறப்ப நாங்கள் ஒரு 12 பேர் குரூப்பாக என்ன பண்ணால் அந்த இடத்துக்கு எங்களை வேலை பார்க்க அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு ஹிந்திக்காரர் என்ன சொன்னார், இந்த வேலை பாருங்கன்னு அவர் ஹிந்தியில் சொன்னார். ஆனால் எங்கள் 12 பேர்த்துக்கு என்னன்னு புரியலை. நாங்கள் அந்த தோட்டத்துக்கு போனால் ரோஜா தோட்டம் அது.
சில பேர் நாங்கள் 12 பேர் உட்காந்து பேசிக்கிருந்தோம் என்ன பண்ணலாம்னு. இன்னும் ஒருத்தன் சொன்னால், சார் இதை வந்து களை பிடுங்கணும்னு சொன்னார். ஒருத்தன் சொன்னா களைக்கிட்ட வச்சு சுத்தம் பண்ணுன்னு சொன்னார். அப்புறம் எல்லாரும் நாங்கள் 12 பேர் ஒரு முடிவு எடுத்தோம், இந்த ரோஜா செடியை பிடுங்கிட்டு, ஏன்டா ஜனவரி மாதம் குளிர்காலத்தில் வந்து அந்த ரோஜா செடியில் எதுவுமே இல்லை, ரோஜா செடியை பிடுங்கிட்டு நம்ம அந்த கிராமத்தில் நாற்று பாம்புல அதை வச்சு நம்பட்டி வச்சு வெட்டி நல்லா நாற்று பாறை மாதிரி வச்சிரோம்னு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். ஆனால் நாங்கள் 12 பேர் நினச்சோன்னா எல்லா ரோஜா செடியெல்லாம் பிடுங்கி போட்டு நாற்று பாறை மாதிரி நம்பட்டி வச்சு வெட்டி போட்டோம். அவங்க வந்து திடீர்னு வந்து பார்த்தவங்க ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. நாங்கள் எல்லாம் சிரிக்கிறோம், நம்ம நல்லா செஞ்சோமா தப்பு செஞ்சா புரியவில்லை. அதனால எங்களுக்கு என்னென்னா அந்த நிகழ்ச்சி வந்து வாழ்க்கையில் எப்போ மறக்க முடியாத நிகழ்ச்சி. அதுக்கடுத்து எங்களுக்கு ஒரு 7 வாரமாக 7 நாளாக பனிஷ்மெண்ட் கிடச்சி எங்களுக்கு. இதனால என்னடா ஹிந்தி தெரியாமல் போகிறதுனால நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்ட முடியும் எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. ஏண்டா எந்த துறையை பற்றி தெரிந்தால் தான் அந்த துறையை செய்ய முடியும். நாங்கள் 18 வயசுலேயே இராணுவத்துக்கு சென்றதுனால எங்களுக்கு பப்ளிக்கில் வெளியில் வந்து வேறு எந்த வேலையும் எங்களுக்கு தெரியாது எதை பற்றி. ஆனால் இராணுவத்தை பற்றி தெரியும். அதனால இந்த தொழிலை நம்ம இந்த இராணுவ சேவைகள் வந்து மாணவர்களுக்கு நம்ம பட்ட கஷ்டப்படக்கூடாது, வேலைக்கு ஒரு நல்வழிப்படுத்தணும்னு தான் இந்த இராணுவ பயிற்சி மையம், இலவச பயிற்சி மையம் நாங்கள் தொடங்கி இப்போ இது நான் சேவையாக ஒரு செஞ்சுக்கிருக்கோம். இந்த பயிற்சி மையத்தை வந்து நான் 2021 2020 டிசம்பர் 31 ரிட்டையர்மெண்ட் வந்த பிறகு 2021 தொடங்கிட்டேன். தொடங்கி நான் மட்டும் நடத்திக்கிருந்தேன். சில மாணவர்கள் பக்கத்து கிராமத்து ஒரு 20 மேற்பட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதோட நம்ம அண்ணன் சொந்த அண்ணன் தான். 2021 அண்ணன் ஆர்மியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்தார். அண்ணன் வந்த உடனே நான் பண்ணுற செயலை பார்த்து, தம்பி ஏன் கஷ்டப்படுற, நானும் உனக்கு உறுதுணையாக இருக்கேன், நம்ம 2 பேருமே சேர்ந்து நடத்த உண்டு. இது வரைக்கும் நானும் அண்ணனும் நல்ல முறையாக நடத்திக்கிருக்கா. வேறு எந்த உதவியில்லை, நாங்கள் 2 பேரும் தான் இது வரைக்கும் நடத்திருக்கோம். அண்ணன் கருப்புசாமி அண்ணன் புளியங்குடி கிராமத்தை சேர்ந்தவர். அண்ணன் வாங்கண்ணே, கருப்புசாமி அண்ணன் வாங்க உட்காருங்க.
என் பேர் கருப்புசாமி, சொந்த ஊர் புளியங்குடி, Ramanathapuram District. எங்கள் குடும்பத்தில் எங்கள் கூட பிறந்தவங்க 4 பேர். 4 பேருமே விவசாயம் தான் பண்ணுறோம். இப்போதைக்கு நான் வந்து முத்தோளத்தில் தங்கியிருக்கேன். நான் இப்பொழுது இராணுவத்திலிருந்து ரிட்டையர்ட் ஆன பின்னாடி விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் 1992 பிப்ரவரி மாதம் இராணுவத்தில் சேர்ந்து 30 வருஷம் பணியை முடிச்சுட்டு 2022 மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆகி வந்தேன்.
இப்போ இராணுவத்தை சேர்ந்த புதுசில் ஒரு மறக்க முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. எப்படின்னா, இப்போ நாங்கள் மொத்தமாக ட்ரைனிங் பண்ணது ஒரு 66 பேர். 66 பேரில் 23 பேர் தமிழ்காரவங்க. அந்த தமிழ்காரவங்க என்ன எங்கே நாங்கள் வச்சு, அதாவது ட்ரைனிங் முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே சில உள்ள சின்ன சின்ன வேலைகளை நம்ம தான் பார்க்கணும். அந்த வேலை பார்க்க போகும்போது எங்களுக்கு ஒரு லீடர் வருவான். அந்த லீடரை சொல்லிடுவேன், சார் தம்பியெல்லாம் இந்த வேலையெல்லாம் க்ளீன் பண்ணிருக்கேன்னு பண்ணிட்டு. அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அது நமக்கு புரியாது. புரியாமல் ஏதாவது சொல்கிறேன், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு கடைசியில் வந்து பார்ப்பேன். வந்து பார்த்துட்டு வந்து என்னென்னமோ சொல்லுவேன், எங்களுக்கு ஒன்றும் அதுவும் புரியாது. அதுக்கு சிரிச்சுக்கிட்டு நாங்கள் 23 பேரும் மொத்தமாக ஏதாவது சிரிச்சுட்டு கேள்வி பேசிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி அதாவது மொழி தெரியாமல் நாங்கள் அந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சுட்டு நாங்களே சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அதை ஒரு முதல்ல மறக்க முடியாத விஷயம்.
நாங்கள் வந்து டைம் டேபிள் போட்டிருக்கோம். டைம் டேபிள் முன்னாடி நானும் அண்ணன் கருப்சாமி அண்ணன்னு உட்காந்து ரெடி பண்ணிடுவோம். இந்த இந்த மணிக்கு என்னென்ன ப்ரோக்ராம்னு. அதே மாதிரி நான் அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து 5 மணிக்கு இங்கே கிரவுண்டுக்கு வந்துடுவோம். ஸ்டூடெண்ட்டு 5:15 வந்துடுவாங்க. 5 to 8 வர, 8 மணி வரை நாங்கள் கிரவுண்ட்லேயே இருப்போம். ஒர்க் அவுட் பண்ணுவோம், ரன்னிங் போவோம், ஆர்மி சம்மந்தப்பட்ட மோட்டிவேஷன் பேசிக்கிருப்போம். கரெக்டாக ஸ்டூடெண்ட்டுகளை 8:15க்கு விட்டுருவோம். அந்த 8:15க்கு விட்ட பிறகு நாங்கள் வீட்டுக்கு போவோம். நாங்கள் வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் என் ஒய்ஃப் டீச்சராக இருக்காங்க. அவங்க நான் வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் அவங்க ஸ்கூட்டி எடுத்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஒரு சமயத்தை அவங்கள சந்திக்கவே முடியாது. அவங்கள சந்திக்கிறது ஈவினிங் தான் சந்திக்கிறது. ஈவினிங் சந்திக்கல எப்படி ஈவினிங் மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணுவோம், 6 to 9 class நடத்திடுவோம். 6 to 9 நாங்கள் 5:30க்கு நான் அண்ணன் போயிடுவோம் இங்கே கிளாஸ் எடுக்கிற இடத்துக்கு. அங்கே போய் டீச்சர்ஸும் போட்டிருக்கோம், நாங்களும் கிளாஸ் எடுப்போம். அப்புறம் பேப்பர் திருத்தினேன். கரெக்டாக 9:30 நைட்டு தான் வருவோம். அப்போ தான் டீச்சர் வீட்டில் குழந்தைகளாம் இருப்பாங்க, அப்போ பார்த்துருப்போம். அவங்கள்ட்ட எங்களால் டைம் ஒதுக்க முடியாத காரணம் இருந்துச்சு. இன்னும் ஒன்று ரெண்டாவது சின்ன வேலை ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு. எங்கள் டயத்தை ஒதுக்கிட்டு மறுபடியும் அந்த வேலையை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஏண்டா இந்த வேலையும் இது வேலையும் பொருத்தி எல்லா வேலையும் முடிக்கணும். வீட்டு வேலையும் சில வேலைகள் இருக்குது, சில நிகழ்ச்சிகள் இருக்குது, கல்யாணம், காது குத்து, சடங்கு சமுதாயம், அதுக்கும் போகிற சூழ்நிலை இருக்குது. அதனால் எங்களுக்கு முக்கியமானது என்ன பண்ணி எதுன்னா அந்த இராணுவ பயிற்சி மையம் நல்லபடியாக நடத்தணும். தூங்குறப்பெல்லாம் இதே ஞாபகம் வரும், நாங்கள் என்ன பண்ணணும்னு. குடும்பத்தை பற்றி கம்மியாக தான் யோசிப்போம். இது உண்மையானது. வேற நான் என்னைக்கு லீவ் விட மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் ரெண்டு பேரும் திடீர்னு எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னா அண்ணன் ஒரு நாளைக்கு போயிடுவார், நான் இருப்பேன். இல்லை நான் இருப்பேன், அண்ணன் போயிடுவார். ஆனால் ரெண்டு பேரில் ஒரு ஆச்சு கட்டாயமாக ஆள் இருப்போம். ஸ்டூடெண்ட்டுகளை ஃப்ரீயாக விட்டு நாங்கள் எப்பவும் போகவே மாட்டோம். டைம் டேபிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். இராணுவத்தில் எப்படி நடக்கும் அதே மாதிரி தான் கிரவுண்ட்லேயே இருக்கும்.
ஃபிசிக்கலுக்கு மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். கிரவுண்டில் கூட்டி அந்த பசங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் கொடுக்கணும் அதெல்லாம் விவரமாக கொடுத்துட்டு, இப்போ அடுத்து அவங்களுக்கு எழுத்து தேர்வுக்கும் அவங்க வேறு இடத்துல போகிறாப்புல இருக்க எழுத்து தேர்வுக்கும் சொல்லிக் கொடுங்க சொல்லுவாங்க. அப்போ எழுத்து தேர்வும் எங்கள் சார்பாக நாங்கள் எழுத்து சொல்லிக் கொடுக்குறோம்.
தொடக்கத்தில் வந்து நாங்கள் தொடங்குறப்ப 10 பேர் 5 பேர், இந்த சுற்றி உள்ள கிராமத்தில் 2-3 கிராமத்தில் இந்த மேலச்சாக்கலாம் கீழச்சாக்கலாம் இதை சேர்ந்த ஒரு 4-5 ஊர் மாணவர்கள் வந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க. இருக்க இருக்க ஆண்டுதோறும் வீரர்கள் இராணுவத்தை சென்றவன விளம்பரம் ஆயிடுச்சு. இப்போ குறிப்பிட்டது இப்போ கிரவுண்டில் ஆல்ரெடி ஒரு ஒரு பேஜ் 50 பேர் 60 பேர் மாணவர்கள் இப்போ விருப்பப்பட்டு வராங்க. அதர் டிஸ்ட்ரிக்டும் நம்மள்கிட்ட வந்து பண்ணிக்கிருக்காங்க. அதனால் முன்னாடி இருந்த விட இந்த விட்டா விளம்பரம் தெரியாமல் இருந்துச்சு. உங்களை போல் மீடியாக்கள் வந்து சில நியூஸ் பேப்பர்லாம் சொல்லவும் இப்போ ரொம்ப பேர் ரொம்ப மாணவர் வராங்க. எங்களுக்கு வந்து அவங்க அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க. அவங்களுக்கு வச்சுக்கிற இடம் இல்லை, இட வசதி இல்லை அவங்களை வச்சு நாங்கள் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு. அதனால குறிப்பிட்ட நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள இங்கே உள்ள 23 24 கிராமம் சுற்றி உள்ள மாணவர்களும் இப்போ வந்து அதிகமான பேர் பங்கெடுக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ எங்கள் பயிற்சி மையத்துக்கு வந்து விளம்பரங்கள் அதிகமாக தெரிஞ்சிருச்சு ஒரு மாணவர்கள் போன உடனே. இப்போ 23 24 கிராமத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இங்கே வராங்க. நம்ம கிராமத்தை தாண்டியும் அதர் டிஸ்ட்ரிக்ட் இதே மாதிரி வேலூர், திருவண்ணாமலையெல்லாம் வந்திருந்தாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. நம்மளுக்கு சரியான இடம் இல்லைனால அவங்கள நாங்கள் தான் வர வேணான்னு இருக்கோம். இப்போ எங்கிட்ட உள்ள சுற்றி உள்ள கிராமங்களை எடுத்துக்கிட்டால் நம்ம காக்கூர், புளியங்குடி, வெந்நீர் வாய்க்கால், வெங்கலக்குறிச்சி, ஆதனக்குறிச்சி, இங்கிட்டு போனால் கருமல், மல்லல், அதே மாதிரி தேரூர்வெளி, கீழச்சாக்கலாம், மேலச்சாக்கலாம், ஆப்பனூர், இளஞ்சம்மூர், மாரந்தை கிராமம், சாயல்குடி, கடலாடி, கடலாடி சுற்றி உள்ள கிராமங்கள். இதே மாதிரி இங்கிட்ட எடுத்துக்கிட்டா தூரி தாண்டி போனால் இங்கிட்டு கமுதி சைடில் உள்ள கோட்டமேடு, கமுதி சரம் உள்ள கிராமங்கள், இங்கிட்டு போனால் பெருநாளி சரம் உள்ள கிராமங்கள், சொல்லப்போனால் 23 24 கிராமத்தை சார்ந்த மாணவர்கள் இங்கே வருகிறாங்க. அப்புறம் இங்கிட்டு கீழத்துவல், கீழே வந்துட்டா வேற என்ன
கண்டிலா, நெடுங்குளம், நல்லூர், கீரனூர், கீழக்குளம், இந்த மாதிரி சுற்றுவட்ட கிராமங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க.
நல்லூர்.
இப்போ நம்மள்கிட்ட வர அந்த பசங்க இருக்காங்கல்ல, சில பேர் நல்லா ஒழுக்கமாக இருப்பாங்க, சில பேர் அந்த விளையாட்டுத்தனமாக. இப்போ நாங்கள் ட்ரைனிங் சொல்லி கொடுத்து வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு 40 பேர் 30 பேர் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல அவன் மட்டும் பண்ணாமல் அப்படி நின்றுவேன். அப்போ நிற்கும் போது நான் அந்த சொல்லுவான், தம்பி நீ நின்றா அடுத்த நின்றுவேன், அதனால் ஒழுங்கா செய்ய அப்படின்ட்டுருவான். அப்போ செய்வேன். திடீர்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது சில எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த எக்ஸசைஸ் அவங்க செய்ய முடியாது. அப்போ செய்ய முடியாதுன்ட்டு நமக்கு தெரியுது. இருந்தாலுமே அவன் நிற்கும் போது மற்றவன் நின்றுவான்னு சொல்லிட்டு அவங்கள நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுவோம், பண்ணி பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்வேன். அது செய்யாட்டா எங்களுக்கு சில சமயத்தில் நான் கோவப்பட்டு, டேய் நீ வெளியில் போ, அங்கே அவன் பண்ண அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அவனை வெளியில் நிறுத்தி வச்சுட்டு திரும்ப அவனை எங்கிட்ட கூப்பிடுவான்.
அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி பல இடர்பாடெல்லாம் இருக்குது. ஏன்னா ஸ்கூல் லைஃப்லேருந்து வந்தவங்க இப்பெல்லாம் 17 வயசுலேருந்து 12th முடிச்சோன்னா உடனே வந்துடுவாங்க கிரவுண்டுக்கு. அப்படிங்கிறப்ப கிரவுண்டு வந்து நாங்கள் மிலிட்ரிக்காரவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம். அதை பார்த்துட்டு அவன் கொஞ்சம் பேதலிச்சு போயிடுவான், என்ன இப்படி இருக்காங்கன்ட்டு. அப்புறம் நாங்கள் கொடுக்குற ஃபிசிக்கல் வந்து அவங்க எப்பவும் பார்த்துருக்க மாட்டாங்க. டிவியில் பார்த்துருக்கலாம், நேரடியாக பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களே செய்கிறப்ப அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எல்லாம் ரோப் ஏற சொல்லுவோம், அம்பரில் புல்லப்ஸ் எடுத்துக்கிருப்பேன். ஒருத்தன் புல்லப்ஸ் எடுத்துப்பேன், ஒருத்தன் டயரை தூக்கியிருப்பேன். அப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்கு கோவம் வரும், ஏன்டா இப்படி பண்ணுறேன்ட்டு. அப்புறம் இருக்க இருக்க ஒரு 2 வாரம் கழிச்சு அவங்களே தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு எல்லாரும் எங்களுக்கு நல்ல ஒரு கோஆப்ரேஷனாக நல்லா சொல்கிறத கேட்டுட்டு நல்ல ஒரு பயிற்சியாளராக நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்து அவங்க நல்ல ஒரு வீரராக செயல்பட்டு இராணுவத்துக்கு போயிடுவாங்க. இது வரைக்கும் எங்கள் பயிற்சியிலேருந்து 45க்கு மேற்பட்டவங்க வந்து பணியில் அமர்ந்து பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இராணுவம், முப்படை, இராணுவம், நேவி, ஏர்ஃபோர்ஸு. இது வரைக்கும் ஏர்ஃபோர்ஸில் யாரும் போனதில்லை. கப்பல் படைக்கும் தரப்படைக்கும் போயிருக்காங்க. அதுக்கடுத்து துணை இராணுவ படை, சில பேர் போலீஸுக்கும் போயிருக்காங்க. இப்போ 45 பேருக்கு மேற்பட்டவங்க வந்து வேலையில் இருக்காங்க. இந்த பயிற்சி மையம் ஆரம்பித்த பிறகு ஒரு மறக்க முடியாத நிகழ்வு என்னடா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சந்தோஷமானது. இது வரைக்கும் எங்களுக்குண்டு பிறந்த நாள் கொண்டாட யாருமே இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் பிறந்து 48 வருஷம் ஆகுது. அண்ணெல்லாம் 52 வயசாச்சு, அண்ணனுக்கு 55 வயசு ஆக போகுது. எங்களுக்குண்டு நாங்கள் வார இளைஞர்களுக்கு நாங்கள் அவங்க டேட்டா பர்த் கேட்டு பிறந்த நாள் நாங்கள் எல்லாத்தையும் கேக் வெட்டுவோம். அதே போல் அந்த வீரர்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் 2 பேருடைய பிறந்த நாளை கண்டுபிடிச்சு எங்களுக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. அது வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு செயல். எங்கள் வீட்டுக்கு 2 பேர் வீட்டுக்கு வந்துடுறாங்க, பொன்னாடை போட்டு கேக் வெட்டுறது எங்கள் லைஃப்ல நடந்தே இல்லை 45 வருஷமா. இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எங்களுக்கு கிடைச்ச பிறகு அவர்கள் எங்களுடைய பிறந்தநாளை கண்டுபிடிச்சு தானாவே அவங்க எங்களுக்கு பிறந்தநாள் வருஷம் வருஷம் கொண்டாடுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி. அதெல்லாம் ஒரு நிகழ்வு எங்கள் 2 பேர்த்துக்கு.
இப்போ நாங்கள் இந்த செய்கிற செயல்னால விமர்சனங்கள் எதுவும் இல்லை, ஆனால் பாராட்டுகள் நிறையா கிடச்சிருக்கு. தம்பி அதை பற்றி சொல்லுவார்.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி யாரும் வந்து நம்மளை குறை சொல்கிறது இல்லை. எங்களுக்கு இந்த செயல் செய்கிறதுனால எங்கள் 2 பேர்த்துக்கு வந்து அதிகமான பெருமை கிடைக்கிறது. இது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்டா எங்கள் ஃபேமிலிகிட்டையும் சொல்லிடுவாங்க, சொல்லி உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி எங்கள் மகனுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுக்குண்டு. அதனால் இந்த செய்கிற செயலை வச்சு அவங்கள தன்னார்வ தொண்டோட அவங்களும் பேப்பரில் நியூஸில் வருது, எங்களுக்கே தெரியாமல் வந்துடுது. நல்லா பாராட்டி எழுதுறாங்க. இது எங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஒரு தூண்டுதல் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய பணியை கேள்விப்பட்டு ஆல் இண்டியா ரேடியோஸ் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு 2024-3 எங்களை அழைச்சி ஒரு 3 மணி நேரம் எங்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த செயல் செய்கிறதுனால, நாங்கள் இந்த இராணுவ பயிற்சி நடத்துறதுனால தான் இந்த இதெல்லாம் எங்களுக்கு கிடச்சிது. எங்கே வெளியில் எங்கேயும் போனாலுமே கேட்டுறாங்க, கருப்புசாமி சார் வணக்கம் சார், ராமர் சார் வணக்கம் சொல்கிறப்ப நாங்கள் வேலையில் இராணுவத்தில் எவ்வளவு நாங்கள் வேலை பார்த்தாலும் அந்த பெருமையை விட இந்த பெருமை வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்குது. எங்களுக்கும் எங்கள் பெற்றோருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கும் எங்கள் ஊருக்கும் முதுகுளத்தை நாங்கள் பெருமை சேர்த்து கொடுக்கோம். இதனால நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம். இங்கே உள்ள தாசில்தார்லேருந்து டிஎஸ்பிலேருந்து எல்லாரும் எங்களை பாராட்டுறாங்க. ஆசிரியர்லேருந்து எல்லா மக்களும் எங்களை பாராட்ட, இப்படி ஒரு செயல் செய்கிறீங்களே அப்படின்ட்டு. இந்த செயல் வந்து வருங்கால மாணவர்களுக்கும் ஒரு ஊக்கமளிக்க வேண்டும். அதில் அந்த நோக்கத்தோட தான் நானும் கருப்புசாமி அண்ணன் 2 பேரும் இதை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இல்லாட்டாலும் எங்கள் பின்னாடி வரும் சன்னதிகளை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கணும். அதனால தான் எங்களுடைய குறிக்கோள். இதே எங்களுடைய ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அனைத்து மக்களும் பேசுறதை பார்த்தா எங்களுக்கு இந்த பயிற்சி மையம் நடத்துறது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ட்ரைனிங் முடிஞ்ச லீவுக்கு வருவாங்க. அப்போ நம்மளை வந்து கட்டாயமாக வந்த அன்னைக்கு என்னையும் அண்ணன் கருப்புசாமி அண்ணனை சந்தித்து ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. சார் உங்கள்கிட்ட தான் சார் நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், நாங்களும் சம்பாதிக்கிறோம் சார் அப்படின்னு என்கிட்ட பகிர்வாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்களும் சந்தோஷப்படுவோம். சரி நம்மளால் 4 குடும்பம் நல்லா இருக்கே அப்படின்ட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சுற்று உள்ள கிராமத்தில் உள்ள பசங்க பூரா ஏழ்மையில் இருக்காங்க. அதனால நம்மளேட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான், யார்ட்டையுமே எந்த பணம் வாங்கல, ஃப்ரீயாக தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி குடிக்கிறதுக்கு தகான கிரவுண்டு வந்து சின்ன கிரவுண்டாக தான் இருக்குது. மழை பெஞ்சிட்டா கிரவுண்டில் வந்து தண்ணி வந்துடுது. ஒரு வயக்காடு தான். அதை நாங்களாக ஒரு கிரவுண்டை அமைச்சு உருவாக்குறோம். ஏன்னா முதுகுளத்தில் அவ்வளவு கிரவுண்டு வசதி இல்லை. மறுபடியும் நாங்கள் ரோட்டில் தான் இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கோம். இன்னொன்று எங்களுக்கு என்னென்னா இடர்பாடுக்கு என்ன இருக்குன்னா, இப்போ ட்ரைனிங் கொடுக்குற சமயத்தில் இன்ஸ்ட்ருமெண்ட் அது தகுந்த எக்ஸசைஸ் செய்யக்கூடிய சாதனங்கள் வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஏன்னா பொருளாதார ரீதியாக வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்குது. அது இருந்தால் இன்னமும் இளைஞர்களை பல வேலையிலையும் பல இன்னமும் அதிகமான பேர்களை ஓகேங்களா, அதை பார்த்துட்டு இன்ன இளைஞர்கள் வந்து இன்ட்ரெஸ்டாக நம்மகிட்ட வந்து பயிற்சி பண்ணி வேலைக்கு போக தயாராக இருப்பாங்க. இதே இடர்பாடாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒரு கோரிக்கை என்னென்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இளைஞர்கள் உடனே ஒரு கெட்ட வழியில் போகக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால இளைஞர்கள் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு தங்களை உடல் தகுதியும் மன தைரியத்தை வளர்த்துக்கொள்ள கிரவுண்டில் வந்து உடற்பயிற்சி அதிகமாக செய்ய வேண்டும். தன்னை அடுத்த பணிக்கு மேம்படுத்தி செல்ல வேண்டும் என்றால் தன்னுடைய உடம்பையும் தம் உள்ளத்தையும் சுத்தமாகவும் உடல் தகுதியோடு வைத்துக்கொள்ள வேண்டும். இளைஞருக்கெல்லாம் வேண்டும் என்னென்னா, வேலைக்கு செல்வது என்று ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். எங்களை போன்ற பல பேருக்காக உங்களை கட்டாயமாக அறிவுரை சொல்லி நீங்கள் வேலையை செல்வதற்கான ஒரு உறுதுணையாக கட்டாயமாக நாங்கள் இருப்போம். எங்களை அணுகி பயன்பெறவும். எங்களுக்கு எழுத்து தேர்வுக்கு பயிற்சி கொடுக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக முன்னாள் ஆசிரியர் ஆப்பனூர் கிராமத்தை சேர்ந்த சோசியல் ஒர்க்காக அவரும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் உயர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களும், உதவி முன்னாள் ஆசிரியர் துரப்பாண்டியன் மாமா அவர்களும், முன்னாள் ஆசிரியர் ராமகிருஷ்ணன் அவர்களும், ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் இளஞ்சிபுரம் கிராமத்தில் கார்த்திகை சார் அவர்களும், ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் குமரேசன் சார் அவர்களும், ஆசிரியராக பணிபுரிந்து கொண்ட நித்யா அவர்களும், குரூப் 1 குரூப் 2க்கு பயிற்சியாளராக கிளாஸ் கூட எடுத்துக்கொண்டிருக்கும் நமது ரம்யா டீச்சர் அவர்களும், ஃபரிதா இவர்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுக்கு எழுத்து தேர்வுக்கு உறுதுணையாக இருக்காங்க. அதிகமாக எங்களுக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறது நம்ம நவநீதி சார், துரப்பாண்டி சார், ராமகிருஷ்ண வாத்தியார், கார்த்தி சார், வேந்தன் மாப்பிள்ளை வேந்தன் அவர்களே எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வருவாங்க. இதனால் இந்த நல்ல உள்ளங்கள் இருக்கனால எங்களுக்கு பேப்பர் கொஸ்டின் எடுக்கிறதுலேருந்து எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. நவநீத வாத்தியார் தன்னுடைய வயதை பொருட்படுத்தாமல் ஆப்பனூர் கிராமத்தில் வந்து டெய்லி அப் டவுன் ஆகி எங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுக்காரு. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ தம்பி சொன்ன அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
இப்போ 45க்கு மேற்பட்டவர் போயிட்டாங்க. அதே மாதிரி 30க்கு மேற்பட்ட வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு குறுகிய காலத்தில் ஆர்டர் வந்துடும். எங்களுடைய எதிர்கால திட்டம் என்னென்னா, எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் இதை. இப்போ இத்தனை பேர் நான் 40-45 பேர் மேலே போயிருக்காங்க. எங்களுடைய திட்டமே 500-600க்கு மேற்பட்ட இளைஞர்களை வந்து இராணுவம் மற்றும் துணை இராணுவம் போலீஸில் பணியில் அமர்த்தினேன். இன்னொன்று, இங்கே சுற்றி உள்ள கிராமத்தில் மேக்சிமம் 20 பேராச்சும் மத்திய கவர்மெண்டில் போலீஸு, சாரி இது துணை இராணுவ படை, இராணுவம் மற்றும் பல பணிகளை ரயில்வே பணிக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிருக்கோம். நெக்ஸ்ட்டு எங்களுடைய எய்மு டிஎன்பிஎஸ்சி, தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சிக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டு மாணவர்களை அதுலேயும் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் வேலை வாய்ப்பை தேடி சொல்லுதான் எங்களோட திட்டமாக இருக்குது. எங்களோட முக்கிய நோக்கம் இந்த இருக்கிற ஏழை எளிய மக்கள் வந்து ஒரு நடுத்தர மக்கள் ஒரு உயர்வான இடத்துக்கு வர வேண்டியதான் எங்களுடைய எய்மு. இருக்கு வரை நாங்கள் இதே உழைச்சிக்கிட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.